தற்போதைய அண்மை செய்தி, மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்த அண்மை தரவுகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று கூறிய நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் அவசர வழக்காக விசாரிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது. மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்த அண்மை நிகழ்வை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது தமிழக அரசு தொடர்ந்த வழக்கினுடைய விவரங்கள் என்ன? உச்சநீதிமன்றம் தெரிவித்த மறுப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சூர்யா, நமக்கு ஞாபகம் இருக்குன்னா மே மாதம் தமிழக அரசியல்ல ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஒரு பெரும் புயலை கிளப்பி இருந்தார்கள். என்னவென்றால், தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய 2152 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்யாமல் இருப்பதால் பல லட்சம் மாணவர்கள் தமிழகத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து மத்திய அரசுக்கு எதிராக பல கட்ட விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய 2152 கோடி ரூபாயை மத்திய அரசு விடுவிக்காமல் இருக்கிறது. இதற்கான காரணம், மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் இந்த நிதியை வழங்க மாட்டோம் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்திருக்கிறார் என தெரிவித்திருந்தார்கள். இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல மே மாதம் வழக்கம் கூட தொடரப்பட்டது. அந்த வழக்குல என்ன பிரதானமாக தெரிவித்திருந்தார்கள் என்றால், மத்திய அரசு தங்களுக்கு நிதியை விடுவிக்காத பாராபட்சமான ஒரு சூழலை உணர்த்துகிறது. எனவே உடனடியாக மத்திய அரசுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கக்கூடிய விஷயத்துல உடனடியாக நிதியை விடுவிங்கள் என்று உச்சநீதிமன்றமானது மத்திய அரசுக்கு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என அந்த மனுவுல தெரிவித்திருந்தார்கள் கோரிக்கையாக. இந்த மனு மீதான விசாரணை என்பது கடந்த 2 மாதங்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில திமுகவை சேர்ந்தவரும் மாநிலங்களவையுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய வில்சன் இன்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக முறையீடு செய்தார். என்ன முறையீடு செய்தார் என்றால், இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுங்கள், நடப்பு கல்வியாண்டு தொடங்கிவிட்டது, எனவே இந்த நிதியை உடனடியாக விடுவிப்பதற்கு நீங்கள் உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்பதால் இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரணைக்கு பட்டியலிடுங்கள் என்ற அந்த கோரிக்கையை வைத்தார். ஆனால் நீதிபதியை பொறுத்தவரையிலுமே இந்த விவகாரத்துல இப்போதைக்கு எந்த அவசரமும் தேவையில்லை என நீதிபதி PK Mishra தெரிவித்து இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரணைக்கு பட்டியலிடுவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை என கூறி தமிழக அரசு தரப்பு கோரிக்கை என்பதை உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி PK Mishra நிராகரித்து விட்டார். இதன் காரணமாக இந்த வழக்கை அவசர வழக்காக பட்டியலிட முடியாது, மாறாக இந்த வழக்கு எண் அடிப்படையில் அனைத்து வழக்குகளையும் போல இந்த வழக்கும் பட்டியலிடப்படும் என்பதை தான் நீதிபதி தெளிவாக அந்த வழக்கினுடைய முறையீட்டின் போது தெரிவித்திருக்கிறார். எனவே தமிழக அரசை பொறுத்தவரையிலுமே கடந்த மே மாதத்துல இருந்து தமிழக மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரக்கூடிய நிலையிலே உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில தமிழக அரசினுடைய அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை என்பதை உச்சநீதிமன்றமானது இன்று நிராகரித்திருக்கிறது. சூர்யா.
மத்திய அரசின் மீது தமிழக அரசு தொடர்ந்த வழக்கின் விவரங்கள் மற்றும் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கினுடைய விவரங்கள் நிராகரிப்பு குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி யோகேஸ்வரன்.